இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித வின்சென்ட் ஃபெரர் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஸ்பெயின் தேசத்தில் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறார். பிறந்த இவருக்கு இவருடைய பெற்றோர்கள் மிக சிறிய வயதிலேயே அன்னை மரியாளை அன்பு செய்யவும் அதே நேரத்தில் ஏழைகளிடத்தில் இரக்கத்துடன் நடந்து கொள்வதற்கும் இவருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். மிக இளைய வயதிலேயே இவருடைய தாராள உள்ளத்தை கண்ட இவருடைய பெற்றோர்கள் தங்களுடைய சொத்துல மூன்றில் ஒரு பகுதியை விற்று அதை தினமும் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, மிக சிறிய வயதிலேயே குருத்துவத்தை தழுவ வேண்டும் என்கிற எண்ணம் இவருக்கு இருந்ததால் தன்னுடைய பெற்றோர்களுடைய அனுமதியோடு புனித தோம்னிக் துறவற சபையில் சேர்ந்து இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். பிறகு எந்த கல்லூரியில் படித்தாரோ அதே கல்லூரியில் இவர் பேராசிரியராகவும் நியமனம் செய்யப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, பரிந்துரை ஜெபங்கள் செய்வது, தன்னுடைய ஜெபங்கள் மூலமாக எதிர்காலத்தில் நிகழ இருப்பதை கணித்த புனித வின்சென்ட் ஃபெரர் பல ஆபத்துகளிலிருந்து மக்களை காத்தார் என்றும், பல நேரங்களில் பஞ்சங்கள் ஏற்பட்ட நேரத்தில் இறை விசுவாசத்தில் மக்களை உறுதிப்படுத்தி இறை பராமரிப்பின் மீது விசுவாசம் கொள்ளுகிற மக்களாக அவர்களை மாற்றினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் பிரான்ஸ் தேசத்தில் பணி செய்து கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்த ஒரு ஆயரானவர் தன்னையே திருத்தந்தையாக அறிவித்து இந்த புனித வின்சென்ட் ஃபெரர் அவர்களை ஆதரவு அளிக்க கூறிய நேரத்தில் அந்த போலியான ஆயரை தவிர்த்து ரோம் நகரத்தில் இருக்கிற திருத்தந்தையோடு தன்னை ஐக்கியப்படுத்தி அவருக்காகவும் கத்தோலிக்க விசுவாசத்திற்காகவும் துணை நின்றார் புனித வின்சென்ட் ஃபெரர் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இவருடைய பரிந்துரையால் நாமும் இறைவன் நமக்கு தாளந்துகளையும் திறமைகளையும் கொடுத்திருந்தால் இறைவனுக்காகவும் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை வளர்த்தெடுப்பதற்காகவும் பயன்படுத்த வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இரண்டு வரலாற்று நபர்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது ஆபிரகாம் லிங்கன் அப்படி என்று சொல்லுவார்கள். அமெரிக்க நாட்டினுடைய மிக பிரபலமான ஒரு பிரசிடென்ட் என்று சொல்லுவார்கள். அன்புமிக்கவர்களே, வாழ்க்கையில காதல் தோல்வி மற்றும் பல முறை தேர்தலில் தோல்வி, தன்னுடைய சக நண்பர்களாலேயே அவர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார், உருவகேலி செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் எத்தனை முறை தோற்றாலும் கவலை கொள்ளாமல் கடவுள் மீது உள்ள விசுவாசத்தை கொண்டு மறுபடியும் தேர்தலில் நின்று ஜெயித்து அமெரிக்க வரலாற்றில் சிவில் வார் என்று சொல்வார்கள், உள்நாட்டு போர், அந்த ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவை வழிநடத்திய ஒரு அழகான பிரசிடெண்ட் தான் இந்த ஆபிரகாம் லிங்கன் என்று சொல்வார்கள். கருப்பின மக்களுக்கான விடுதலையை பெற்றுத் தருவதில், அவர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதில் மிகப்பெரிய பங்காற்றியவர் தான் இந்த ஆபிரகாம் லிங்கன். தன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேட்டு எதுவுமே இல்லை என்று நினைக்காமல் விசுவாசத்தோடு வாழ்வில் முன்னேறி காண்பித்தவர் தான் இந்த ஆபிரகாம் லிங்கன். இன்னொரு வரலாற்று நபரை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹாரி பாட்டர் அப்படி என்கிற கதை புத்தகங்களுடைய எழுத்தாளர் ஆர் கே ரவுலிங் அப்படின்னு சொல்லுவார்கள். அன்புமிக்கவர்களே, இவர் தொடக்கத்தில் கதை எழுதிய பொழுது பல பத்திரிகைகள் மற்றும் பதிப்பு நிறுவனங்கள் அந்த கதைகளை தூக்கி எறிந்ததாகவும் நிராகரித்ததாகவும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்திற்கும் வறுமைக்கும் தற்கொலை முயற்சிக்கும் சென்ற இந்த ஆர் கே ரவுலிங் என்கிற பெண்மணி பிற்காலத்தில் விடாமல் எழுதிய ஒரு காரணத்தினால ஹாரி பாட்டர் அப்படின்னு சொல்லப்படுகிற அவருடைய கதைகள் மிக பிரபலமாக படங்களாக தயாரிக்கப்பட்டு உலக அளவில் ஒரு மிகப்பெரிய பணக்கார எழுத்தாளராகவும் அதே நேரத்தில் மிகவும் பிரபலமான ஒரு எழுத்தாளராகவும் அந்த பெண்மணி இன்றைக்கு இருக்கிறார். நம்முடைய திருச்சபை வரலாற்றில் நம்ம பார்க்கிற நேரத்தில் பிரான்சிஸ்கு அசிசியார் ஒரு உலகப்போக்கான வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஆண்டவரை என்று கண்டு கொண்டாரோ அன்றே தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றி அமைத்த ஒரு புனிதர். அதே போல புனித அகுஸ்தினார், அவரும் ஒரு உலகப்போக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் உலகத்தில் இன்பங்களை தேடி அலைந்தாலும் கடைசியில் கடவுளை கண்டு கொண்டதால் மறுபடியும் ஆண்டவருக்குள்ள வந்து இன்றைக்கு தாய் திருச்சபையில் மிக பிரபலமான ஒரு புனிதராக நமக்கு தெரிகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த நான்கு நிகழ்வுகளையும் நான் சொல்லுவதற்கான காரணம், ஆண்டவருடைய இறப்பிற்கு பிறகு திருத்தூதர்கள் மன தளர்ச்சி அடைந்தவர்களாய் எதிர்நோக்கு இல்லாமல் என்ன செய்ய போகிறோம் என்று புரியாமல் விசுவாசத்தில் குழம்பி போனவர்களாய் இன்றைக்கு திருத்தூதர் பேதுருவுடைய தலைமையில் மறுபடியும் மீன்பிடிக்க சென்ற ஒரு நிகழ்வைத்தான் நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, ஆண்டவரை நம்பி வந்தோம், கடைசியில் அவரை கைவிட்டார், அவரை சிலுவையில் அரைஞ்சு கொன்னுட்டாங்க. இனிமேட்டு நம்மளை எப்போ சிலுவையில் அரைஞ்சு கொல்ல போகிறாங்களோ தெரியல, அவர் உயிர்த்து விட்டார் என்று நம்முடைய சகோதர சகோதரிகள் ஒரு சில பேர் பேசிக்கிறாங்க. உண்மையாகவே அவர் உயிர்த்து விட்டாரா அப்படி என்கிற சந்தேகத்திலும் குழப்பத்திலும், சரி இனிமேட்டு அவரை நம்பியிருந்தால் நம்ம குழப்ப யார் பார்க்கறது என்று தான் செய்து கொண்டிருந்த மீன்பிடி தொழிலுக்கே மறுபடியும் பேதுரு வந்ததாகவும், அவரை தொடர்ந்து அவரோடு இருந்த செபதேயுனுடைய மக்கள் மற்றும் திதிம் என்று சொல்லப்படுகிற தோமா இவர்களும் பேதுருவோடு மீன்பிடிக்க சென்றதாகவும் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, மீன்பாடு சரியாக கிடைக்காத ஒரு நேரத்தில் ஆண்டவர் அவர்களுக்காக காத்திருந்து பிறகு மீன்பிடித்து களைப்போடு வந்த அவர்களுக்கு ஆண்டவர் மீன்களோடும் அப்பத்தோடும் காத்திருந்தார். அவர்களுக்கு மூன்றாம் முறையாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தோன்றினார் என்று நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று தோல்வியினுடைய விளிம்பில் இருந்த அவர்கள் ஆண்டவரை மறுபடியும் கண்டதால் உற்சாகம் பெற்றவர்களாய், விசுவாசத்தில் திடம் பெற்றவர்களாய் ஆண்டவருக்காய் மறுபடியும் ஒரு புது வாழ்வை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு முதல் வாசகத்தில் திருத்தூதர் பணிகளில் மறைநூல் அறிஞர்கள், தலைமை குருக்கள் மற்றும் பரிசேயர்கள் முன்னிலையில் இன்றைக்கு ஆண்டவருக்கு சாட்சியம் பகர்கிற ஒரு செய்தியைத்தான் முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் சொன்ன வார்த்தைகளை அப்படியே உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள், ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். இந்த இயேசுவே கட்டுபவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூளைக்கல்லாக இன்றைக்கு அவர் விளங்குகிறார். இவராலேயே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரின்றி வேறு பெயர் எதுவும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இயேசுவின் மீது விசுவாசம் கொண்டவர்களாய் இன்றைக்கு பேதுருவினுடைய தலைமையில் இன்றைக்கு பதிலளிக்கிறார்கள். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கூட எல்லாம் முடிந்து விட்டது, எனக்கு எதிர்நோக்கே இல்லை, எனக்கு உதவுபவர் யாரும் இல்லை என்று நாம் ஏங்குகிற நேரத்தில் ஆண்டவருடைய துணை இருப்பு, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிற நேரத்தில் திரு தூதர்களைப் போல நாமும் துணிவோடும் விசுவாசத்தோடும் வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.